அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த பா பிராமணர்களை இழிவுபடுத்துகிறோம் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா இந்து மதத்தையும் சேர்த்து இழிவுபடுத்திட்டு வராங்க. அதை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பேச போகிறோம். அதாவது இந்தியாவில் பல மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா துறைங்கிறது எவ்வளோ முன்னேறி இருக்குது, பல மாறுதல்களை அடைஞ்சிருக்குது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இன்னை வரைக்கும் இந்த இந்து மதத்தை சீண்டு விதமாகவும் இந்துக்கள் கலாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்தக்கூடிய செயலையும் தொடர்ந்து ஈடுபட்டு வருது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில வெற்றி அடைஞ்சிட்டு அந்த சினிமா துறை அடைஞ்சிட்டு வருது. அன்னபூர்ணி அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அன்னபூர்ணி நடித்த நயன்தாரா தான். இதுக்கு முன்னாடி நயன்தாரா ஒரு படம் நடித்தாங்க. ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் மூக்குத்தி அம்மன் அப்படின்னு ஒரு படம் நடித்தாங்க. அந்த படத்தில் என்னென்னா பேர் தான் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன். ஆனால் அந்த படத்தில் உள்ள ஃபுல்லாக இந்து மதத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இழிவுபடுத்தக்கூடிய செயலில் தான் காட்சிகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். அதே அந்த மூக்குத்தி அம்மன் படத்துலேயே ஆர்ஜே பாலாஜி ஒரு ஒரு கதைகள் அமைச்சிருப்பார். அதாவது இந்த கிறிஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜப கூட்டம், ஊழிய கூட்டம் நடத்தக்கூடியதை ஒரு கிண்டல் அடிக்கக்கூடிய வகையில் அந்த கதைகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த ப கதைகளை அந்த காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜி படம் வெளியே வர்றதுக்கு முன்னாடி நீக்கிட்டார். ஏன்னா அந்த சிறுபான்மையின மக்களோட மனசுலாம் பாதிப்படையும் அப்படின்னு சொல்லி நீக்கிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அதே ம நம்ம நயன்தாரா அவர்கள் தான் இந்த அன்னபூர்ணி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படின்னா, அந்த அன்னபூர்ணி நடித்த நடிகை நயன்தாராவோட அப்பா பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலில் பார்த்தீங்கன்னா மடப்பள்ளி அப்படிங்கிற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா வேலை பார்ப்பாங்க. அதாவது அங்கே வந்து சமையல் பண்ணி போடக்கூடிய ஒரு புனிதமான தொ தொழிலில் அந்த பணி மடப்பள்ளியில் வேலை பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு அர்ச்சகருக்கு சமமான ஒரு பணி. அந்த பணி செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த பொண்ணு, அந்த ப அவருடைய பொண்ணாக இருக்கக்கூடிய நயன்தாரா தான். அதாவது என்ன, ஒரு செப்பாக மாறணும், அதாவது குக்காக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போ கனவுல இருப்பாங்க. அவங்க என்னென்னா அந்த கோழி சிக்கன் மட்டன்லாம் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுல கற்றுக்கிடக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது முயற்சி கூட பண்ணையிலே அது ஒரு காதலும் பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க. அந்த காதல் கதைகளும் எப்படி இருக்குன்னா, அதாவது முஸ்லீம் பையன் ஹிந்து பொண்ணு வந்து ஹிந்து பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் பையனை லவ் பண்ணுற மாதிரி அந்த கதைகளுமே எப்படி இருக்கும்னா, அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அந்த அகம விதிகளை மீறி அந்த பிராமண குடும்பத்தில் இப்படி நான்வெஜ் சமைக்கிறதை மீறி அப்படி அந்த தொழிலில் வந்து வெற்றி அடைஞ்சாங்களா அந்த அவங்க கனவுல, அப்புறம் இந்த காதலிச்ச ஒரு முஸ்லீம் பையனை கல்யாணம் பண்ணாங்களா அப்படிங்கிறது தான் கதைகளுமே அமைக்கப்பட்டிருக்கும். இதனால அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த படத்தில் அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை பார்த்தீங்கன்னா இப்போ புகழ்கிற மாதிரி இருக்காங்களான்னா அதுவும் கிடையாது, இழிவாக காட்டுற மாதிரி தான் இருக்காங்க. அதாவது ஒரு பிராமண குடும்பத்தில் ஆச்சாரமான குடும்பத்தில் இருந்து ஒரு பொண்ணு வருதுன்னா அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா கறிக்கோழி இந்த மீன் மட்டன் சாப்பிட்ற மாதிரி அதை வந்து சமைக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. அதாவது உண்மையிலே இவங்க வந்து இந்த பிராமணர்களை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கோயில்களையும் அகம விதிகளையும் குறிப்பாக இந்துக்களையும் பார்த்தீங்கன்னா அந்த மட்டம் தட்டுற வேலையிலே இந்த சினி தமிழ் சினிமா தொடர்ந்து ஈடுபட்டு வருது. இதே ஒரு முஸ்லீம் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு இந்து பையனை லவ் பண்ணுற மாதிரி அவங்களால படம் எடுக்க முடியுமா? இல்லை ஒரு முஸ்லீம் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஃபர்தா போட்டுட்டு அந்த ஃபர்தாவை வந்து கழட்டி வச்சுட்டு ஒரு ஃபேஷன் டிசைனராக மாறணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கதை எடுக்க முடியுமா? இல்லை எடுத்தால் தான் அவங்க படம் ஓடுமா? ஆனால் இந்த பா பிராமணர்களை இழிவுபடுத்துகிற நோக்கில் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இந்த இந்துக்களையும் இந்து ம க கலாச்சாரங்களையும் பார்த்தீங்கன்னா சீண்டிக்கிட்டே இருக்குது இந்த தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே இங்குள்ள இந்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாத காரணம் தான். இதே பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு சினிமா அவங்க கண்டிப்பாக எடுக்க முடியுமானா கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. ஏன்னா அங்குள்ள இந்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள சிறுபான்மைன்னு சொல்லக்கூடிய முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்காங்க. ஆனால் பெரும்பான்மைன்னு சொல்லக்கூடிய இந்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மத உணர்வே இல்லாத காரணத்தினால தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் படம் ஓடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்து மதத்தை சீண்டு வேலையில் தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக பிராமணர்களை சீண்டக்கூடிய காட்சிகளை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் தமிழ் சினிமாவில் இடம்பெற்றுட்டே வருது. உண்மையிலேயே இந்துக்கள் என்றைக்கு ஒற்றுமையாக இருக்காங்களோ அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சினிமாவிலேருந்து இந்த மாதிரி ஒரு காட்சிகள்லாம் எடுக்காமல் இருப்பாங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி காட்சிகள் தொடர்ந்து எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க.